வணக்கம் நண்பர்களே, welcome to Kerala lottery guessing. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு சூப்பரான வின்னிங் இருந்துச்சு. அதே மாதிரி 5/6/2025 காரோனியா ப்ளஸ்ஸில் நமக்கு நேற்று என்ன சொன்னோன்னா கண்டிப்பாக வந்து நமக்கு 7 0 ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும்னு எதிர்பார்த்தோம். இந்த ரெண்டு நம்பர் வந்துச்சு. இன்றைக்கி வந்து நம்பர் என்ன 0 17 செம்மையாக கொடுத்தா ரெண்டு நம்பருமே நமக்கு அழகாக மேட்ச் ஆயிருந்தது. நேற்று யாரோ தயவுசெய்து வீடியோ பார்க்காம இருந்தால் போய் பாருங்கள். ஏன்னா அந்தளவுக்கு தெளிவாக கொடுத்தோம். கண்டிப்பாக நம்ம கொடுத்தது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து பார்த்தீங்கன்னா 3 4 நம்பர் தான் கொடுத்தோம். 4 நம்பரில் 2 நம்பர் கன்ஃபார்மாக வரும், நீங்கள் மிஸ் பண்ணாமல் வைங்கிறதா சொல்லி கொடுத்தோம். அதே மாதிரி 7ஆம் நம்பர் 0 ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகிருந்தது. ஏன்னா ஒரு நம்பர் வரப்போகுதுன்னா அதுக்கு தெளிவாக காட்டி கொடுத்துரும் பாருங்கள். இன்றைக்கி வந்து 181ங்கிறது நமக்கு நேற்று ட்ரையல் நம்பராக கொடுத்தாங்க இல்லையா? அதே மாதிரி ட்ரா நம்பர் பாருங்கள் 5 7 5ன்னு கொடுத்தாங்களா, கண்டிப்பாக 5ஆம் நம்பர் வரும்னு முடிவு பண்ணியாச்சு. சரிங்களா? அப்புறம் எதுங்க 0 வந்துச்சுன்னா எப்படி பார்த்தாலும் நமக்கு இந்த 0 ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்துடும். அதனால தான் இங்கே பாருங்கள் 1ஆம் நம்பரையும் சேர்த்து தான் கொடுத்துருக்கோம். நேற்று யாராவது வீடியோ பார்க்காம இருந்தால் தயவு செய்து பாருங்கள். ஏன்னா அந்தளவுக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுத்துருந்தோம். நீங்கள் ரிவைண்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு நம்ம கொடுத்த நம்பர் வரும். நீங்கள் போய் செக் பண்ணி பாருங்கள். நம்ம கொடுத்து அந்தளவுக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் கொடுத்துருக்கோம். அருமையாக ஒரு வின்னிங் வந்திருக்கு. கண்டிப்பாக நம்ம சொல்லி தான் கொடுக்குறோம். ஒவ்வொரு ட்ராவிலையும் கண்டிப்பாக 2 நம்பர் கன்ஃபார்ம் நம்பராக வரும். நீங்கள் மிஸ் பண்ணாமல் வச்சா போதும் அப்படின்னு அதே மாதிரி தான் வந்துக்கிட்டு இருக்குது. கண்டிப்பாக நமக்கு ஒரு அருமையான மெத்தேடு கிடைக்கும். ட்ரை பண்ணி பாருங்கன்னு தான் கொடுக்குறோம். சரிங்களா? அதே போல் நாளைய பொறுத்த வரைக்கும் 6ஆம் தேதி 6/6/2025 Suvarna Keralam எப்படி வரக்கான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத பார்த்துருவோம். அதே மாதிரி இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 6/6/2023 எஸ்கே உடைய ட்ரா இருக்குது. எஸ்கே உடைய அதுவும் 6வது ட்ரா தான் போயிட்டுருக்கு. பார்க்கலாம். அதில் வந்து 3 6 1 வர்றதுனால கண்டிப்பாக 6 பேஸாக வச்சு கண்டிப்பாக ஆட்டுறதுக்கான வாய்ப்பும் இருக்குங்கிற மாதிரி தான் இருக்குது. யாருக்காச்சும் கணக்கு வருதுன்னு எடுங்க. ஏன்னா இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு டேட்டும் 6ஆம் தேதி, சரிங்களா? மாதமும் 6, ட்ரா நம்பரும் 6, 3 6 நம்பர் இருக்குது. கண்டிப்பாக அதை கனெக்ட் பண்ணி ஏதாவது வரக்கு வாய்ப்பு இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இது மேட்ச் ஆச்சுன்னா கூட நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். கண்டிப்பாக அதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். சரிங்களா? அது மாதிரி தான் கொடுக்குறோம். அதே மாதிரி 949, ஓகேங்களா? 949 போன வாரம் அடிக்கப்பட்ட உங்களுக்கு இன்றைக்கி அடிக்கப்பட்ட ட்ரா நம்பர் ட்ரையல் நம்பரு. அதே மாதிரி போன வாரம் அடிக்கப்பட்ட நம்பர் 948 017. அதே மாதிரி 06ங்கிறது நமக்கு இன்றைக்கி வின்னிங் நம்பராக இருக்குது. 06ங்கிறது ரிசல்ட்டாக இருக்குது, ட்ரா நம்பராக இருக்குது. இதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம நாளைக்கு கொண்டு வரோம். நாளைக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும். அதே மாதிரி மேக்ஸிமம் பெண்டிங் நம்பர் நிறைய இருக்குது. அதுலேருந்து மேட்ச் ஆகுதா இல்லைன்னு பார்ப்போம். அதே மாதிரி இன்றைக்கி 1ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் மறுபடியும் நமக்கு 1ஆம் நம்பர் கொடுத்தாங்க பி போர்டுலேயே, கண்டிப்பாக மேட்ச் ஆயிடுச்சு. அதே மாதிரி இன்னும் வந்து பார்த்திங்கன்னா 9ஆம் நம்பர் 1ஆம் நம்பர் வந்து ஏ போர்டில் 9 நாளாகவும், பி போர்டில் வந்து நமக்கு 0, சி போர்டில் வந்து நமக்கு 4 நாளாகவும் பெண்டிங்கில் தான் இருக்குது. பெண்டிங் நம்பராக தான் இருக்குது. ஒரு 9 நாளாக 1ஆம் நம்பர் பெண்டிங்கில் இருக்குது. சரிங்களா? அடுத்து 2ஆம் நம்பர் எடுத்தீங்கன்னா 2ஆம் நம்பர் ஏ போர்டில் 3, பி போர்டில் வந்து 18, சி போர்டில் வந்து ஒரு 27. சரிங்களா? இது வந்து நமக்கு பெண்டிங் நம்பர். ரெண்டு போர்டுமே பெண்டிங்கில் இருக்குது. பார்க்கலாம். நான் நாளைக்கு 2ஆம் நம்பருக்கான ஆக்சுவலான வாய்ப்பு இருக்கணும். ஏன்னா 0 வந்துருச்சு, 1ஆம் நம்பர் வந்துருச்சு, 7 நம்பர் வந்துருச்சு. கண்டிப்பாக நமக்கு 0 கொஞ்சம் மேட்ச் ஆகணும். அப்படி எதுவும் மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குதான்னு பாருங்கள். சரிங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 3ஆம் நம்பர். 3ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 3ஆம் நம்பர் ஆரம்பத்திலே வந்து 25 ஏ போர்டில் 25, இன்னையோட சேர்த்துனா 26 ஆச்சு. சரிங்களா? 26. பி போர்டில் வந்து நமக்கு ஒரு 9, சி போர்டில் வந்து ஒரு 17. சரிங்களா? 14.
இதுவும் நமக்கு அதிகமான பெண்டிங் நம்பராக தான் இருக்குது. நாளையோட சேர்த்திங்கன்னா மூணாம் நம்பர் வந்து நமக்கு அதிகமான பெண்டிங் நம்பரில் 3 போர்டுமே பெண்டிங் நம்பராக தான் இருக்கணும். அப்படி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. யாருக்காச்சும் கணக்கில் வருதுன்னா பாருங்கள். எனக்கு 26, 9, 14ங்கிற அந்த ரெண்டு நம்பருமே 3 நம்பருமே அதிகமான பெண்டிங் நம்பர்ஸில் தான் இருக்குது. சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து வந்து நமக்கு அஞ்சாம் நம்பர் நாலாம் நம்பர் எடுத்திங்கன்னா 4 நம்பர் ஏ போர்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 12, பி போர்டில் வந்து 5, சி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 7. இதுவும் நமக்கு ஆக்சுவலாக பெண்டிங் நம்பர் தான். 12, 5, 7ங்கிற அந்த 3 போர்டுமே பெண்டிங்கில் தான் இருக்குது. சரிங்களா? அதை கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் கொடுக்குறோம். யாருக்காச்சும் இந்த மாதிரி நம்பர்கள் கணக்கில் வருதுன்னா பாருங்கள். அதே மாதிரி அஞ்சாம் நம்பர் எடுத்திங்கன்னா அஞ்சாம் நம்பர் பேசிக்காக வந்து நமக்கு வந்து ஏ போர்டில் 21, பி போர்டில் வந்து 5 இன்னையோட சேர்த்திங்கன்னா. சரிங்களா? இன்னையோட வந்து பி போர்டில் 5, சி போர்ட்லேயும் நமக்கு 5 தான். சரிங்களா? அதுவும் நமக்கு பெண்டிங் நம்பராக தான் இருக்குது. பார்க்கலாம். நான் அஞ்சாம் நம்பர் நமக்கு வரணும், வாய்ப்புகள் இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா இப்போ நேற்று தான் அஞ்சாம் நம்பர் வந்துச்சு சி போர்டில். நமக்கு வந்து இன்னும் பி போர்டில் மட்டும் நமக்கு 4, 5, 20 அப்படிங்கிற ரெண்டு நம்பரும் பெண்டிங்கில் தான் இருக்குது. அடுத்து ஆறாம் நம்பர் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஆறாம் நம்பர் ஏ போர்டில் வந்து 2, பி போர்டில் 4, சி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 8. இதுவும் நமக்கு அதிகமான பெண்டிங் நம்பர் தான். சரிங்களா? ஏன்னா உங்களுக்கு ஆறாம் நம்பர் எட்டாம் எட்டும் நமக்கு வந்து பெண்டிங்கில் தான் இருக்குது. கண்டிப்பாக அதை பேஸ் பண்ணி தான் ஆடுவாங்க. பார்க்கலாம். ஏன்னா நமக்கு இப்போதைய காலகட்டத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு மெயினான நம்பரில் வந்து 6, 5 இதெல்லாம் ரொம்ப ஸ்ட்ராங்கான வர வேண்டிய நம்பர். பட் வரல. அதுக்கு பதிலாக பெண்டிங்கும் எடுக்க மாட்டேங்கிறாங்க. பார்ப்போம். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏழாம் நம்பர் ஏ போர்டில் வந்து நமக்கு இப்போ தான் ரீசெண்டாக வந்துச்சு நேற்று. அப்போ வந்து உங்களுக்கு 1, பி போர்டில் வந்து 16, 16 நாளாக பி போர்டில் வராமல் நிற்கிது. சரியா? 16, சி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 14. சரிங்களா? அதிகமான இதுவும் பெண்டிங் நம்பராக தான் இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி கொடுக்குறோம். அடுத்து வந்து நமக்கு ஏழாம் நம்பர் எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் எட்டாம் நம்பர் ஏ போர்டில் வந்து 21, பி போர்டில் வந்து 75, சி போர்டில் வந்து நமக்கு 4. சரிங்களா? இதுவும் நமக்கு அதிகமான பெண்டிங் நம்பர் தான் இருக்குது. 75 21ன்னு கண்டிப்பாக ஒரு போர்டாவது எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தான் தெரியுது. நாளைக்கு இருந்த எடுங்க. அதே மாதிரி ஒன்பதாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டில் 3, பி போர்டில் வந்து நமக்கு ரீசெண்டாக எப்போ வந்துச்சு ஒன்பதாம் நம்பரு? ஒரு 3 நாளைக்கு முன்னாடி வந்துச்சா? அடுத்து இப்போ வந்து நமக்கு சி போர்டில் வந்து ஒரு 4 நாளாக பெண்டிங். சரிங்களா? இவ்வளோ தான் பெண்டிங்கில் இருக்குது ஒன்பதாம் நம்பர். பட் இருந்தாலும் ஒன்பதாம் நம்பர் இன்றைக்கி கொஞ்சம் மேட்ச் ஆகிற மாதிரி தெரியுது. அடுத்து 0 எடுத்துக்கிட்டிங்கன்னா 0 வந்து ஏ போர்டில் 1, பி போர்டில் வந்து நமக்கு இன்றைக்கி 14 13 நாளாக இருக்குது. சி போர்டில் வந்து நமக்கு 0. சரிங்களா? இன்றைக்கி வந்துருச்சு மறுபடியும் நேற்று. இதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம நாளைக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்கிற நம்பர் என்னங்கிறது சொல்கிறோம். சரிங்களா? அப்போ நாளைக்கு வந்து ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் எனக்கு ரொம்ப அதிகமாக மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் 4ஆம் நம்பர். ஏன் 4ஆம் நம்பர் வருது அப்படின்னு எடுத்திங்கன்னா இன்றைக்கி கிடைக்கப்பட்ட நம்பர் என்னங்க? 0க்கு 4 தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். எப்பயுமே 0 வந்தால் 4 நம்பர் மேட்ச் ஆகும். அப்படி மேட்ச் ஆகிறதுக்கு அதிகமான வாய்ப்பாக இருக்கக்கூடிய நம்பர்னு எடுத்திங்கன்னா எனக்கு தெரிஞ்சு நாளைக்கு 4ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரலாம். யாருக்காச்சும் இந்த மாதிரி கணக்கு வருதுன்னு எடுங்க. அதுக்கு அடுத்தபடியாக 8ஆம் நம்பர் வரணும். ஏன் 8ஆம் நம்பர் வரணும் ஒய் அப்படின்னு கேட்டிங்கன்னா 8ஆம் நம்பருக்கான வாய்ப்புங்கிறது நமக்கு அதிகபட்சமாகவும் குறைஞ்சபட்சமாகவும் வரக்க வாய்ப்பு இருக்குது. 8 4ங்கிற அந்த ரெண்டு நம்பருமே ஆக்சுவலாக நமக்கு வரக்கு வாய்ப்பு இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும். அதுதான் சொல்கிறேன். ஸோ பெரிய இப்போ 4 8ங்கிறது சும்மா ஏனோ தானோன்னு சொன்னோம்னு நினைக்காதீங்க. 4ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது, ப்ளஸ் 8ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதே மாதிரி 5ஆம் நம்பர் அஞ்சாம் நம்பர் எடுத்திங்கன்னா அஞ்சாம் நம்பர் வந்து எனக்கு கொஞ்சம் ஸ்பெஷலாகவும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர்னால் 1 1 5. அப்படி ஒன்றாம் நம்பருக்கு அஞ்சாம் நம்பர் வரணும்னு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பரும் சரி, நேற்று அடிக்கப்பட்ட நம்பரும் ஒன்றாம் நம்பர் தான். அப்படி இந்த ஒன்றாம் நம்பர் வைக்கும் போது நமக்கு அஞ்சாம் நம்பர் மேட்ச் ஆகணும். அதுதான் என்னுடைய கணக்கில் ரொம்ப ஸ்ட்ராங்காக அஞ்சாம் நம்பர் வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. யாருக்காச்சும் அஞ்சாம் நம்பர் மேட்ச் ஆகுதுன்னு எடுங்க. அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் மேக்ஸிமம் வரணும். ஏன்னா நமக்கு பெண்டிங் நம்பர் கூட இல்லைன்னு வைங்களேன். ஏன்னா அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து ஆல் போர்டில் வேணால் மேட்ச் ஆகும். அஞ்சாம் நம்பர் வந்து நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஏன்னா 1க்கு 5ங்கிறது திடீர்னு ஆடுவாங்க, ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் ஒன்றாம் நம்பருக்கு அஞ்சாம் நம்பர் கொடுக்குறோம். அது இல்லைன்னா மூணாம் நம்பர். ஏன் மூணாம் நம்பர்னால் எனக்கு தெரிஞ்சு 1 3 அஞ்சாம் நம்பர் வரல அப்படின்னா மூணாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. யாருக்காச்சும் மூணாம் நம்பர் கணக்கில் வருதுன்னு எடுங்க. எனக்கு மூணாம் நம்பர் தான். ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா நமக்கு பேட்டர்ன் பரிசு 1 1 3ங்கிற பேட்டர்ன் ஏற்கனவே இருக்குது. அதே பேட்டர்ன் திரும்ப ஆடுறாங்க அப்படின்னா நமக்கு இது மேட்ச் ஆகணும். அதுக்காக தான் கொடுக்குறேன். யாருக்காச்சும் மூணாம் நம்பர் மேட்ச் ஆகுதான்னு பாருங்கள். ஏன்னா உங்களுக்கு 1 1 3ங்கிற அந்த மெத்தடில் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா மூணாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அந்த வகையில் மூணாம் நம்பர் தான் நானும் ஆல் போர்டில் கொடுக்குறது மூணாம் நம்பர் தான் கொடுக்க போகிறேன். மூணாம் நம்பருக்கான வாய்ப்புங்கிறது நமக்கு அதிகமாக இருக்குது. ஏன்னா உங்களுக்கு ஒன்றாம் நம்பருக்கு அஞ்சாம் நம்பர் எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக வருதோ அதை விட மூணாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். நம்ம எப்போ கொடுத்தாலுமே மூணாம் நம்பரை கொஞ்சம் ஸ்பெஷலாகவும் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் கொடுப்போம். அப்படி கொடுக்குறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? இப்போ பி போர்டை பொறுத்த வரைக்கும் 5 3ங்கிற ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுக்குறோம். அதிலே வந்து சி போர்டு எடுத்துக்கிட்டிங்கன்னா சி போர்டு இன்னும் கூட பெனிஃபிட்டாக என்ன கொடுக்கலாம் அப்படின்னா ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுக்கக்கூடிய நம்பர் அப்படின்னா எனக்கு ஆறாம் நம்பர் கொடுக்கலாம். ஏன் ஆறாம் நம்பர் கொடுக்கலாம்? ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ட்ரா நம்பர் ஒட்டின மாதிரி நம்பர் இல்லையா? ஏன்னு கேட்டிங்கன்னா இன்றைக்கி டேட்டும் 6, சரிங்களா, மாதமும் 6, அடிக்கப்படுற ரிசல்ட்டும் 6, 3 6 வாய்ப்புகள்ங்கிறது நமக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. உங்கள் கணக்கில் அது மேட்ச் ஆகுதுன்னா எடுத்துங்க. ஏன் ஆறாம் நம்பர் வருதுன்னு உங்களுக்கு தெரியும். 6 3 மூணுமே ஆறாம் நம்பரை பேஸாக இருக்கிறதுனால அந்த மாதிரி நம்பர்கள், அதாவது வந்து நமக்கு இன்றைக்கி டேட்டு வந்து ஆறாம் தேதி, அதே மாதிரி ஆறாவது மாதம் ஆறாவது ட்ராங்கிறதுனால அது மாதிரி சேர்த்து கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக வந்து நமக்கு ஆறாம் நம்பருக்கான பேஸுங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. எப்படி பார்த்தாலும் ஆறாம் நம்பர் நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும். எப்படின்னா உங்களுக்கு 456 அப்படிங்கிற இந்த மெத்தட்ஸுங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. கணக்கில் வருதான்னு பாருங்கள். அதே மாதிரி மிஸ் பண்ணாதீங்க. 9 நம்பருக்கான வாய்ப்புகள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. இல்லைங்க எனக்கு மட்டும் 9 நம்பர் மட்டுமே எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வருதுங்க அப்படின்னு நினைக்கிறவங்க சி போர்டு போட்டு முயற்சி பண்ணி பார்க்கலாம். கண்டிப்பாக சி போர்டில் வந்து நமக்கு ஆறாம் நம்பர் 9 நம்பருக்கான வாய்ப்புங்கிறது அதிகமாக இருக்கிற மாதிரி தான் தெரியுது. எனக்கு எப்படி பார்த்தாலும் வந்து பட் ஆறாம் நம்பருக்கு 9 நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வர மாதிரி தெரியுது. சி போர்டு கணக்கில் யாருக்காச்சும் இல்லைங்க எனக்கு சி போர்டு கணக்கில் தான் ஆறாம் நம்பர் வர மாதிரி தெரியுது அப்படின்னா எடுங்க. 6 9 ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. கணக்கில் வந்தால் எடுத்துங்க. எனக்கும் ரொம்ப ரொம்ப பெனிஃபிட்டாக வரக்கூடிய நம்பராக தெரியுது. சரிங்களா? அது மாதிரி தான் எனக்கு கணக்கில் வருது. நான் கொடுக்கக்கூடிய ஆல் போர்டு நம்பருங்கிறது நம்ம எப்படி கொடுக்குறோம் அப்படின்னா கொஞ்சம் ஃபேவரபுளாகவும் ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் கொடுக்குறோம். சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் 6 9 3 2ங்கிற நம்பருக்குள்ளே வரணும் அப்படிங்கிறது தான் என்னோடய கணக்கு. இது மாதிரி ஏதாவது நம்ம எதுக்குங்க ரெண்டாம் நம்பர் கொடுக்குங்க? ரெண்டாம் நம்பர் வந்து கொஞ்சம் பெண்டிங் நம்பராக இருக்குங்க. ஏன்னா இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் வந்து 0வுக்கு ரெண்டாம் நம்பர் மேட்ச் ஆகலாம், ஒன்றாம் நம்பருக்கு ரெண்டாம் நம்பர் மேட்ச் ஆகலாம், 7க்கும் ரெண்டாம் நம்பருங்கிறது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகலாம். எப்படி பார்த்தா நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிறதுனால இந்த நம்பர் கொடுக்குறோம். கணக்கில் வருதுன்னு எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக ஃபேவரபுளாகவும் வரும். ட்ரை பண்ணி பாருங்கள்.